பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகைதான் சாந்தி கிருஷ்ணா. பங்கஜவல்லி என்ற இயற்பெயரோடு மும்பையில் பிறந்த சாந்தி கிருஷ்ணா இளம் வயதில் ஒரு பரதநாட்டிய கலைஞராக இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் நித்ரா என்ற மலையாள திரைப்படத்தில் அஸ்வதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மலையாள சினிமாவில் பிரபலமானவர். தமிழில் சிவப்பு மல்லி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிலும் ஒரு நடிகையாக அறிமுகமாகிறார். பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தர பின் நாட்களில் சின்னமுள் பெரிய முள், மணல் கயிறு, அன்புள்ள மலரே என சில தமிழ் திரைப்படங்களில் மட்டும் நடித்திருந்தாலும் மலையாளத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அங்கு சிறந்த நடிகைக்கான விருதுகளையும் வென்றிருக்கிறார். பரதநாட்டிய கலைஞராகவும் ஒரு நடிகையாகவும் இருந்த சாந்தி கிருஷ்ணா திருமணத்திற்கு பின் திரைப்படங்களில் நடிப்பதை படிப்படியாக குறைத்துக் கொண்டார். இவருடன் பிறந்தவர்கள் மொத்தம் மூன்று அண்ணன்கள். அதில் ஒருவர்தான் பிரபல இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. ரஜினிகாந்தின் வீரா, பாட்ஷா, அண்ணாமலை, கமலஹாசனின் சத்யா, ஆளவந்தான், விஜயகாந்தின் கஜேந்திரா, சங்கமம், ஒருவன், பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம் என தமிழ் சினிமாவில் பல்வேறு வெற்றி திரைப்படங்களை இயக்கி ஒரு முன்னணி இயக்குநராகவும் அறியப்பட்டார்.